வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை நிலம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, விடுதலை பத்திரம்னா என்ன, அதாவது ரிலீஸ் டீடுனா என்ன, இந்த விடுதலை பத்திரத்தை பொறுத்தவரை யார் யாருக்கு எழுதி கொடுக்க முடியும், அப்படி எழுதி கொடுத்த அந்த விடுதலை பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ண முடியுமா, கேன்சல் பண்ண முடியாதா, அப்படி கேன்சல் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து எப்படி எங்கே கேன்சல் பண்ண முடியும், விடுதலை பத்திரத்திற்கு மொத்தம் ஆகக்கூடிய பத்திர செலவுகள் வந்து எவ்வளவு, இந்த விடுதலை பத்திரத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த விடுதலை பத்திரம்னா என்ன அப்படின்னா, தனக்கு பாத்தியப்பட வேண்டிய ஒரு அசையா சொத்தை தனக்கு வேண்டாம் என்று சொல்லி அந்த பாகத்தை அந்த சொத்துக்கு உரிமையுள்ள வேறு நபருக்கு விட்டு கொடுத்து அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணி பெறக்கூடிய பத்திரம் தான் விடுதலை பத்திரம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தந்தையின் பெயரில் வந்து ஒரு அசையா சொத்து இருக்குது. அந்த சொத்தை பொறுத்தவரை யார் யாரெல்லாம் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும் அப்படின்னா, அவருடைய மனைவி வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. இரண்டாவதாக அவருடைய பிள்ளைகள் வந்து அந்த இடத்துக்கு வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அப்படி வாரிசாக வரக்கூடிய அனைவருமே ஒன்றாக சேர்ந்து அந்த இடத்த வந்து சட்டப்படி பாகப்பிரிவினை செய்து அப்படி வரக்கூடிய அந்த பங்கை வந்து யார் வேண்டாம் என்று நினைக்கிறாரோ அந்த நிலத்துக்கு வாரிசாக வரக்கூடிய மற்ற வாரிசுதாரருக்கு வந்து நீங்கள் வந்து இலவசமாகவோ அல்லது பணத்திற்காகவோ அந்த இடத்த வந்து எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வந்து எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கு பெயர் தான் விடுதலை பத்திரம். அந்த விடுதலை பத்திரத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த பத்திரம் வந்து கண்டிப்பாக செல்லும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக செல்லாது. இந்த விடுதலை பத்திரத்தை பொறுத்தவரை நீங்கள் அதாவது யார் வாரிசாக வரார்களோ அவர்களுக்கு உள்ள மட்டும்தான் அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுக்க முடியும். மற்ற நபர்களுக்கு, அதாவது வாரிசு அல்லாத மற்ற நபருக்கு வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கு பெயர் வந்து கிரையப்பத்திரம். இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, தந்தையின் பெயரில் ஒரு அசையா சொத்து இருக்குது. அவருக்கு வந்து மூன்று குழந்தைகள் இருக்காங்க. இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அவருடைய மனைவி வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா ஆக மொத்தம் நாலு பேர் வந்து அவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வராங்க. அவர் பேரில் இருக்கக்கூடிய மொத்த சொத்தையும் இந்த நாலு பேருக்கும் நாலால் டிவைட் பண்ணி நாலு பேருக்குமே சட்டப்படி பாகப்பிரிவினை வந்து செய்து பத்திரத்தை வந்து எழுதி கொடுத்துறாரு. அந்த நாலு பேரில் அந்த மகள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப கஷ்டப்படுறத வந்து அந்த தாய் வந்து உணர்றாங்க. அந்த தாய் பேரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த சொத்தை மட்டும் அந்த மகளுக்கு வந்து எழுதி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த தாய் வந்து பணத்தை வாங்கிட்டு எழுதி கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது அந்த மகள்கிட்ட வந்து பணமே வாங்காமல், அதாவது இலவச, அதாவது பாசத்தின் அடிப்படையில் அவருக்கு வந்து எழுதி கொடுத்தாலும் சரி, அப்படி எழுதி கொடுக்கக்கூடிய அந்த பத்திரத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பெயர் தான் விடுதலை பத்திரம். அப்படி விடுதலை பத்திரத்தை வந்து யார் யாரெல்லாம் எழுத முடியும் அப்படின்னா, இந்த மகள் வந்து அவருடைய அண்ணனுக்கு எழுத முடியும், அந்த அண்ணன் வந்து அவருடைய தந்தைக்கு எழுத முடியும், அந்த தந்தை வந்து அவருடைய மனைவிக்கு எழுத முடியும். இந்த மாதிரி அந்த குடும்பத்துக்குள்ளே மாற்றி மாற்றி அந்த சொத்துக்களை வந்து எழுதிக்கிட்டாங்க அப்படின்னா அதற்கு பெயர் தான் விடுதலை பத்திரம். அதே நபர் வந்து அந்த வாரிசில் வரக்கூடிய அந்த மகள் வந்து அவருடைய சொத்தை வந்து வெளியில், அதாவது வெளி நபருக்கு விற்கிறாங்க அப்படின்னா அதற்கு பெயர் வந்து கிரையப்பத்திரம். ஒரு இடத்த வந்து விடுதலை பத்திரத்தின் மூலியமாக எழுதி வாங்கும்போது அதற்கு ஆகக்கூடிய பதிவு கட்டண செலவுகள் எவ்வளவு அப்படின்னா அதிகபட்சமாக அந்த சொத்துடைய மொத்த மதிப்பில் ஒரு சதவீதம் வந்து நீங்கள் வந்து முத்திரைத்தாள் கட்டணமாக, அதாவது ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தினா போதுமானது. அந்த இடத்த வந்து பதிவு பண்ணுறதுக்கு நான்காயிரம் வந்து நீங்கள் வந்து பே பண்ணாவே போதுமானது. அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக ஒரு ஃபோர் தௌசண்ட் மட்டும் செலுத்தினாவே போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த சொத்துடைய மொத்த மதிப்பு வந்து ஒரு பத்து லட்சம் அப்படின்னா அதில் வந்து ஒரு சதவீதம் வந்து நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தினா போதுமானது. அப்படி செலுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு பத்தாயிரம் வரும். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆக மொத்தம் அந்த இடத்த பதிவு பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய மொத்த செலவு வந்து ஒரு பதினைந்தாயிரம் தான் அதிகபட்சமாக வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் விடுதலை பத்திரத்தை வந்து பெரும்பாலும் எல்லாருமே விரும்புவாங்க. இந்த விடுதலை பத்திரத்தை வந்து அதாவது இந்த வாரிசுகள் தவிர மற்ற நபர்களுக்கு அந்த இடத்த வந்து விற்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அவர்களும் விற்பனை செய்ய முடியும். அதாவது வாரிசில் வரக்கூடிய ஒரு இடத்த வந்து வெளிநபருக்கு வந்து அந்த நபர் வந்து விற்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து விற்கலாம். அப்படி விற்கும்போது அந்த சொத்துடைய மொத்த மதிப்பில் ஏழு சதவீதம் வந்து நீ வந்து முத்திரைத்தாள் கட்டணமாக செலுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி செலுத்துனீங்க அப்படின்னா அந்த வாரிசில் வரக்கூடிய அந்த சொத்தை வந்து வெளிநபருக்கு வந்து விற்கலாம். பெரும்பாலும் இப்படி யாருமே பண்ணுறதில்ல, அதை வந்து கிரையப்பத்திரமாக போட்டுருவாங்க. மேக்ஸிமம் கிரையப்பத்திரத்துக்கும் இந்த ஏழு சதவீதம் நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணுறதுக்கும் ஈக்குவலாக வரும். அதனால் பெரும்பாலும் இந்த வாரிசில் வரக்கூடிய நபர்கள் வந்து வெளிநபருக்கு அந்த இடத்த வந்து விற்கும்போது பெரும்பாலும் இன்றைக்கி வந்து அதை வந்து கிரையப்பத்திரமாகத்தான் பதிவு பண்ணுறாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு காரணத்தினால என்னுடைய இடத்த வந்து என்னுடைய ரத்த சம்மந்தப்பட்ட வாரிசுகளுக்கு வந்து தெரியாமல் எழுதி கொடுத்துட்டேன். அப்படி எழுதி கொடுத்த அந்த பத்திரத்தை வந்து இப்போ வந்து கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேன்சல் பண்ண முடியும். நீங்கள் வந்து அந்த விடுதலை பத்திரம் எழுதும்போது ஏதாவது நிபந்தனைகள் வைத்து அந்த பத்திரத்தை வந்து எழுதி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வாங்கின நபர் வந்து அந்த நிபந்தனையை வந்து நிறைவேற்றாத பட்சத்தில் அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான உங்களுக்கு அந்த அதிகாரம் வந்து இருக்கிறது. ஒருவேளை அந்த இடத்த வந்து விடுதலை பத்திரமாக எழுதி கொடுக்கும்போது அதற்கான மதிப்பு, அதாவது அதற்கான பணத்தை வந்து நீங்கள் வாங்காமல் உங்களை வந்து போர்ச்சரி பண்ணி எழுதி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது போன்ற நேரங்கள்லையும் அந்த இடத்த வந்து நீங்கள் அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான அதிகாரம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிறது. அதே போல் விடுதலை பத்திரமாக நீங்கள் எழுதி கொடுத்த அந்த பத்திரத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணாமல் நீங்கள் வந்து வெறும் பத்திரமாக எழுதி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது போன்ற நேரங்கள்லையும் அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான உங்களுக்கு வந்து அதிக அதிகாரம் இருக்குது. அதாவது சில பத்திரங்கள் எழுதும்போது எழுதும்போது சில நிபந்தனைகளுடன் சில விடுதலை பத்திரங்கள் வந்து எழுதி கொடுப்பாங்க. அந்த நிபந்தனை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த நிபந்தனை வந்து நிறைவேற்றாத பட்சத்தில் அந்த விடுதலை பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நமது உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி அந்த நிபந்தனைகளை வந்து நிறைவேற்றாத பட்சத்தில் அந்த விடுதலை பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான அதிகாரமும் உங்கள்கிட்ட வந்து இருக்குது. அதை வந்து எப்படி எங்கே பண்ண முடியும் அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து கோட்டாட்சியர் மூலியமாக மனு கொடுத்து அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நீதிமன்றத்தின் மூலியமாக அணுகி அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியும். பொதுவாக இந்த விடுதலை பத்திரங்கள் வந்து என்னென்ன காரணத்துக்காக அதிகமாக எழுதி கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, ஒன்று வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அண்ணனுடைய சொத்தை வந்து தம்பி வாங்குறாரு அப்படின்னா அது போன்ற நேரங்களில் விடுதலை பத்திரமாக அவர்கள் வந்து எழுதி வாங்கிக்கலாம். ஒருவேளை மூணு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க, அதில் ஒருத்தர் மட்டும் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டார், அவர் வரும்போது வரும்போது அவருடைய இடத்த வந்து பிறருக்கு விற்காமல் அவருடைய பங்காளிகளுக்கு அந்த இடத்த விற்க நினைக்கிறார் அப்படின்னா அது போன்ற நேரங்களில் அந்த இடத்த வந்து விடுதலை பத்திரமாக நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதாவது பொது பாதை, அதாவது உங்களுடைய பங்காளிகள்கிட்ட ஒரு இடம் வந்து பொது பாதையாக இருக்குது, அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய பெயரில் வந்து வருது அப்படின்னா அது போன்ற நேரங்களில் அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து விடுத விடுதலை பத்திரமாக அவர்களுக்கு வந்து எழுதி கொடுக்கலாம். ஒரு ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு கிணறு மட்டும் பொதுவாக இருக்குது அப்படின்னா எனக்கு இந்த கிணறு வந்து தற்போது தேவையில்லை அப்படிங்கிறத வந்து சொல்லி அதை வந்து ஒரு விடுதலை பத்திரமாக பிறருக்கு வந்து எழுதி கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட வாரிசுக்குள்ளே மட்டும்தான் எழுத முடியும். இதை வந்து பிறருக்கு எழுதுறீங்க அப்படின்னா அது வந்து கிரைய பத்திரமாக மாறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால தான் இன்றைக்கி வந்து விடுதலை பத்திரங்கள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி விடுதலை விடுதலை பத்திரமாக நம்ம வந்து பதிவு பண்ணும்போது அதற்கான கட்டண செலவுகளும் குறைவாக இருக்குது. முடிந்தவரை உங்களுடைய வாரிசுக்கு உட்பட்ட அந்த சொத்துக்களை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து விடுதலை பத்திரமாக நீங்கள் வந்து எழுதி கொள்வது நல்லது.